வேத காலம் இருந்தது இல்லையா, அதாவது ஏர்லி வேதிக் பீரியட்ல அந்த காலத்து indian society அது ரொம்ப சுதந்திரமானதா இருந்தது. நாடோடிகளா சுதந்திரமா மகிழ்ச்சியானவர்களா இருந்தாங்க. நீங்க இந்த பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க: கார்கி, மைத்ரேயி, lopamudra, பாலா, அப்புறம் அகோஷா.
Gargi.
சரியா? அப்போவெல்லாம் பெண்களுக்கு எல்லா வகையிலும் சுதந்திரம் இருந்தது. இன்னைக்கு நாம இருக்க மாதிரியே தாராளமா சுய விருப்பப்படி வாழலாம், சாப்பிடலாம், உடைகள் அணிஞ்சுக்கலாம், பயணம் செய்யலாம், விருப்பம் இருந்தா திருமணம் செய்யலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல இன்னமும் இந்திய சமூகத்துல பெண்களுக்கு கிடைக்காத சுதந்திரமும் மரியாதையும் வைதீக காலத்துல அந்த பெண்களுக்கு இதை விட அதிகமான சுதந்திரம் இருந்தது. இப்படி வைதீக தர்மத்துல மிக உயர்வான ஒரு இடத்துல இருந்து அவங்க தொடங்கினாங்க. ஆனா கிறிஸ்துவின் காலத்துக்கு அருகாமையில் வர வர இந்த பெண்களுக்கு உயர்வான இடத்தை கொடுத்த அந்த உயர்ந்த மதத்துல ஒரு மிகப்பெரிய அளவில் அதுக்குள்ள இந்த ஊழல் விஷயங்கள் நுழைஞ்சிடுச்சு. அப்ப இருந்த பொருளாதாரம் வேளாண்மை சார்ந்ததா ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி நாடோடிகள். இப்ப இன்ஹெரிட்டன்ஸுங்கிற பிரச்சனை இம்பார்ட்டன்ட் ஆகிடுச்சு. நான் இறந்து போயிட்டா என்னோட நிலம், என்னோட இன்ஹெரிட்டன்ஸ் யாருக்காவது போகணும் இல்லையா? அதனால எனக்கு தெரியணுங்கிறது முக்கியமா இருந்தது. ஆஹ் இது என்னோட மகன், இது என்னோட குடும்பம், என்னோட குடும்பம் என்னோட ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல்குள்ள இருக்கணும். இந்த காரணத்தால பெண்கள் தன்னுடைய ஸ்தானத்தை, சுதந்திரத்தை இழக்க ஆரம்பிச்சாங்க.